இப்போ இந்த பசுமை பாரத் வந்து எனக்கு இந்த ஒரு முறையில் அவங்க செஞ்சு கொடுத்தது வந்து புதுமையாக உங்களுக்கு தெரியலாம். விவசாயியாக இருக்க நான் வந்து சொல்கிறது வந்து வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம பாரம்பரியமாக உள்ள நெல்களையும் வாழை, கரும்பு மற்றதை போட்டு ஒரு குறிப்பிட்ட லாபத்தை தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம நினச்ச லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஆனால் இந்த முறையில் நம்ம மாறும்போது இது வந்து நமக்கு அபரிதமாக இல்லாமல் கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்துன்றதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ எடுக்கிறதுலேருந்து ஒரு 3 மடங்கு 4 மடங்கு கூட நமக்கு நல்ல ஒரு வருமானங்களும் அதனால் நல்ல வளர்ச்சியும் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த மரங்கள் வளர்க்குறதுனால கிடைக்குதுன்றது என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லா விவசாயிகளும் நல்லா பயன்பெறணும். அதை அந்த பசுமை பாரத்தை நீங்கள் அணுகி நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. அதாவது குட் பீப்புள், அதாவது டு க்ரோ வித் குட் பீப்புள்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல ஒரு வளர்ச்சி பெற்ற அந்த நிறுவனத்தோடு எல்லோரும் இணைஞ்சு நீங்களும் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி அடையணும் என்னுடைய மனமார்ந்த ஆசையை இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.
Thank you.
இருக்கேன்.